Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமீன். ஏதோ ஒரு துக்கம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாளாக உங்களை துரத்திட்டே வருதா? எப்போ தான் இந்த துக்கத்துக்கு ஒரு முடிவு வரும்? என்னைக்கு தான் இந்த பிரச்சனை சரியாகும்? என்னோட லைஃப்பில் இந்த போராட்டம், இந்த பிரச்சனை மாறவே மாட்டுதே, இது என்னை துக்கப்படுத்திட்டே இருக்குதேன்னு வேதனையோடு இருக்கீங்களா? ஏதோ ஒரு காரியம் உங்களை தொடர்ந்து வேதனைப்படுத்திட்டே இருக்கா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் சொல்கிறாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எதை குறித்து நீங்கள் துக்கப்படுறீங்களோ ஆண்டவர் அதுக்கு ஒரு முடிவை கட்டளையிடுவார். விசுவாசிக்கிறீங்களா? அப்போ விசுவாசத்தோடு சொல்லுங்க, தகப்பனே, என் துக்க நாட்களை முடிய பண்ணுகிற உம் அன்பிற்காக உம்மை துதிக்கிறேன். எதை குறித்து நான் துக்கப்படுறேனோ அந்த துக்கத்தின் நாட்கள் இயேசுவின் நாமத்தில் முடிவடையட்டும். என்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கண்டு மகிழும்படி அந்த துக்கத்திற்கு முடிவை உண்டாக்கிவிடும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.